வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களோட தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறது வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி குரு ஐந்தில் இருக்கிறார். அதுவும் வந்து ஐந்து பத்துன்னும் போதே தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து யாரெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ தொழிலில் ரொம்ப கவனம். யாராச்சும் ஒரு லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஏன்னா அஞ்சுக்கு பத்துன்றது வந்து எட்டாகிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரனும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் டென் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் எதிர்த்து பேசுகிறது, நம்மளை டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி சனி வந்து மூன்றில் இருக்கும்போது என்றைக்குமே ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நம்மளை தெரியாமல் எவனாச்சும் பின்னாடி பேசுறது, ஒரு கேமரா வைக்கிறது, இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்போது தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான சனி ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் விற்பனை, சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளுக்கு ஒரு புதிய வாய்ப்பு மூலியமாக ஒரு பெரிய லாபங்கள் வர்றது, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாச்சும் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குன்னா இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி விற்று அதனால் ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக அந்த லாபங்கள் வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாயாருக்கும் உங்களுக்குமே கூட வந்து கொஞ்சம் சின்ன கருத்து போதல்கள், சின்ன கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு சின்ன அந்த ஒரு சனி வந்து மூன்றில் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கண்டிப்பாக கொடுத்துருங்க. நாலில் உள்ள ராகு. ஸோ நாலில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா ஏழு பத்துக்குலேருந்து ரா ராகு வந்து தனுசுலேயே ராசிலே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது என்றைக்குமே ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி வந்தாலே நமக்கு வந்து பின்னாடி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நாலா பக்கத்துல இருந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் ஒரு காரியத்தை அப்படின்னும் போது அந்த காரியத்துக்கான விஷயங்களுக்கு தேவையான ஆட்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள் நம்ம தான் எடுக்கணும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும். நான்காம் அதிபதி ஐந்தில். ஸோ நான்காம் அதிபதி அதிபதி வந்து ஐந்தில் இருக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யாரெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ, ஸோ தாயார் தாயார் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வர்றது இதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி குரு கேதுவுடைய சாரத்தில் போகும்போது சின்னதாக உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மாமியாருக்கும் சின்ன ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள், கடன்கள் வாங்குறது, தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப தொழிலிருந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி உங்களது ராசியிலே செவ்வாய் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாச்சும் வந்து காதல் காதல் சார்ந்த விஷயங்களாக நமக்கு மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு இருக்கார். வாரத்தின் முற்பகுதியில் பன்னிரெண்டில் இருந்தாலும் அதுக்கப்புறம் ராசிக்கு வந்துடுவாருங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இந்த புதன் வியாழனுக்கு மேலே வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான புதன் புதன் வந்து கேதுடைய சாரத்தில் இருந்து அது கேது வந்து பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ சின்னதாக கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்னா கண்டிப்பாக கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் மன உளைச்சல்கள், கணவன் மனைவிக்கு நடுவே வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள், பிரார்த்தனை கொஞ்சம் அவசியங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் ராசியில் இருக்கும்போது நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஸோ மனதார இறைவனை நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஒரு மன உளைச்சலிருந்து மேலே வரலாம். ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் பார்த்து நடந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா குழந்தைகளாலும் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஸோ ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். ஸோ கடன் கேட்டுருந்தா கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் அது வந்து வாரத்தின் பிற்பகுதியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் வந்து குரு கேது. ஸோ குரு வந்து கேதுவுடைய சாரத்தில் போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நல்ல ஏற்றம், அது வந்து ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்தீங்கன்னா இந்த டைமில் வந்து அது வந்து பேபி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ மா வாரத்தின் பிற்பகுதியில் வந்து வந்து வேலை கிடைச்சி அதில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க.
கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்களோ கேள்வி கணைகளோ வந்து தொடுக்காம நிறைய விஷயங்கள்லேருந்து கிளியர் ஆகிக்கலாம். எட்டாம் அதிபதி, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்க பார்த்தீங்கன்னா முதல் திங்கள் செவ்வாயில் வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வாய்ப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் அடுத்த இரண்டு நாட்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாவுக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ், உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு சின்னதாக ஒரு மன அமைதி இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி இங்கே இங்கே இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்போது தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இதுக்கு நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் மையம். ஃபஸ்ட்டு ஒரு இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் கணவன் மனைவி உறவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் நொந்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா அது எட்டாம் அதிபதியான திசை நடக்கும்போது ஒரே விஷயத்தில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி திசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதீதமாக ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு ஆசையை தூண்டி நம்மளை கவுத்து விட்டுரும். ஸோ அதனால் வந்து ஆசை இல்லாமல் கேர்ஃபுல்லாக போடாடே, நான் இருக்கிற லைஃப் மூணு வேளை சாப்பாடு நல்லா தூங்கி ரிலாக்ஸாக இருக்கிறேன்னு சொல்லிட்டிங்கன்னா எட்டாம் அதிபதியோட திசை ஒன்றுமே பண்ணாது. ஸோ அதனால் வந்து யாருக்கெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க அகலக்கால் வைக்காமல் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் தோலில் போட்டுக்கிட்டு ஐயோயோ எதுவே முடியலன்னு நிற்கிற மாதிரி ஆகிடும். கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள், பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்கிறது, அதுக்கான ஊக்குவிப்பு, நல்ல ஒரு அதுக்கான லிங்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு அது வெளிநாட்டில் நல்ல பண வரவும், நல்ல ஒரு அதிகாரத்தோரணையும், நல்ல ஒரு வளர்ச்சியும் சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு வந்து புதிய வாய்ப்புகள் வந்து அதனால் ஒரு வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யார் தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் வந்து பெரிய வாய்ப்புகள், வெளிநாட்டிலையும் சரி வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்கும் பெரிய வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா கேதுடைய சாரத்தில் வந்து அது ராசியிலே இருக்கும்போது அது வந்து என்ன மாதிரி இருக்கும்போது சின்னதாக ஒரு மன உளைச்சல், தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை மன உளைச்சல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு, ஐயோ என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியலையே அப்படிங்கிற ஒரு டென்ஷனை வந்து உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசியிலே வந்து புதன் நிறைய கிரக யுத்தத்தில் மாட்டும்போது இந்த மாதிரி மன உளைச்சல்கள் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும். இது யாருக்கெல்லாம் வரணும் போது தனுசு லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும், இந்த மாதிரி டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு டெஸ்ட்டு டென்ஷனு, கணவன் மனைவி சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கிரகம். ஸோ அதனால் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேணாம். பட் கேது அங்கே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கேது வந்து மூணு பத்துக்கு மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது லேண்டை வந்து வச்சு பணம் வாங்கலாமா, யாருக்காச்சும் வந்து மார்ட்கேஜ் கொடுக்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு, உங்கள் மாமியார் பேச்சை கேட்டு அம்மாவை திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா தூண்டி விடுவாங்க, யாராவது பின்னாடி தூண்டி விட்டு அதுக்கப்புறம் கெட்ட பேர் உங்களுக்கு தான் வருன்றதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் தான் இது மேஜராக நடக்கும். மற்றவங்க இதை பற்றி கவலை இல்லை. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் ராசிக்குள்ளேயே வந்து வாரத்தின் பிற்பகுதியில் வரும்போது நல்ல லாபங்கள், நண்பர்களோட ஒரு சந்தோஷமாக சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயம். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அதனால அவங்களுக்கு பெருத்த லாபங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, கடன் கேட்டவங்களுக்கு கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுனால ரொட்டேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம், அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார் ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாருங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போயிடுவார். ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது, இந்த பத்தில் குரு வந்துருச்சு, ஐயோயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தியை வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, பத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க.
ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டுல இருந்துன்னு வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டு நின்றுட்டாருன்னு வைங்க, தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுனாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசையை தான் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டா போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ திசை வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ பத்தில் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.